போய் கடைக்கு சொல்லிருங்க, வந்தோம்னா நேர்ல ஏங்க அவரெல்லாம் சம்மந்தம்லாம் கிடையாது.
மாட்டேங்குது.
நானே நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கலாம்.
எப்பயுமே வந்து மஷ்ரூம் எல்லாம் வந்து ஃப்ரெஷ் மஷ்ரூமே ஒரு நாளைக்கு மேல வைக்க கூடாது.
நீங்க போய் அந்த கிச்சனை மட்டும் பாருங்களேன், உங்களுக்கே
அதை வந்து ஃப்ரை பண்ணி நேத்து மஷ்ரூம் எடுத்து ஃப்ரிட்ஜ்ல ஸ்டாக் வச்சிருக்காங்க.
அதனால நான் கேட்கறேன்ல, நீ பேசிட்டு வெளியே போயிட்டு எப்படி நான்
தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி அதை ஒரு மசாலா மாதிரி பண்ணி அதையும் ஸ்டாக் வச்சிருக்காங்க.
இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் ரொம்ப
ஒன்றும் பிரச்சனை இல்லை,
ஃப்ரூட்ஸ் எல்லாம் அழுகுன ஃப்ரூட்ஸ்.
எல்லா ஃப்ரூட்ஸ் அப்படியே அழுகி ஒரு மாதிரி இருக்கு, மெஸ்ஸியா இருக்கு கிச்சனே.
நான் சொல்றேன் அவ்வளோதான் பிரச்சனை. இல்லை, நான் வர சொல்லி பேசிக்காதீங்க.
பாஸ்தா பாஸ்தாலாம் வேக வச்சு அப்படியே கீழே போட்டு வச்சாச்சு.
அதெல்லாம் கவர்ல கிடக்குது.
வர சொல்லி நீயே வர சொல்ற, நேரில் பேசு.
இவர் வந்து பில்டிங் ஓனராமா, அவர் வந்து நாங்க எதுவுமே சொல்லக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு.
இல்ல அவனும் இல்லை இல்ல அவன் புதுசா இருக்கிற வரட்டும், வந்தவன் நேரில் பேசிக்கலாம்.
நீங்க சாப்பிட்டா ஒரு தடவை சாப்பிட்டு பேசாம போயிருங்க.
உங்களுக்கு வந்து இது மாதிரி நடந்ததுக்கு கடை வச்சிருக்க எந்த பிரச்சனை இல்லையான்னு.
நீங்க கம்ப்ளைண்ட்லாம் பண்ணக்கூடாது. நீங்க போய் உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா அவங்க கடை வச்சு நடத்துறதுக்கு அப்படின்னு கேக்குறாரு அவரு.
அம்மா போக சொல்லுங்க, அவங்க பார்த்துக்கலாம், பேசிக்கலாம். ஒன்றும் இல்லை, நான் போதும்.
அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
அதான் அவங்க
குழந்தைங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அந்த இதெல்லாம் வேண்டாமா நான் கேக்குறேன். அவர் பில்டிங் ஓனர் சொல்லி எங்க கூடயே சாதகமா பேசிட்டு இருக்காரு.
ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்டப்போ பிளாஸ்டிக் தூள் தூளா வந்துச்சு. வீட்டுக்கு போய் பார்சல் எடுத்துட்டு போனோம். பார்சல் பண்ணி சாப்பிட்டோம், பிளாஸ்டிக் ஃபுல்லா தூள் தூளா வந்துச்சு. மில்க் ஷேக்கும் தண்ணியாட்டு இருந்துச்சு, அதையும் விட்டாச்சு.
ஒரு ஆப்ரான் இல்ல, ஒரு எதுவுமே இல்ல, குக் பண்ண இடத்துலயே ரொம்ப மெஸ்ஸியா இருக்கு.
அப்ப நாங்க எதுவுமே சொல்லல. ரெண்டாவது தடவை இப்போ வந்து பார்த்தா இந்த ஜூஸ்ல இருக்கிறது எல்லா ஆப்பிளும் அழுகுனது. அந்த நாங்க சாப்பிட்டது எல்லாமே மயோனஸ், ரெண்டு நாள் மயோனஸ் அது இது.
குடிக்காமயே இருக்காங்கல்ல,
அங்க போய் பார்த்தா ஐஸ்கிரீம்ல ஃபுல்லா ஈ ஃப்ரீசர்க்குள்ளேயே. அதை ஓபன் பண்ணி பாருங்க.
அந்த ஃப்ரிட்ஜ்ல எல்லாரும் சாப்பிட்டு மிச்சம் வச்ச பிளேட்ஸ் எல்லாம் உள்ள வச்சிருக்காங்க. நீங்க போய் பாருங்க, நாங்க சொல்றது போயினா அந்த குக் பண்ணனவனே ஒத்துக்கிறான், நான் வந்து கெட்டு போனது போட்டேன்னு. ஆனாலும் ஒரு டவுட், சம்மந்தமே இல்லாதவங்க எல்லாம் வந்து பேசுறாங்க. பிரச்சனையை அப்படியே திசை திருப்புறது, எங்க பக்கம் மேல தப்பா இருக்கிற மாதிரி. அவன் கடை வச்சிருக்கிறது உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமான்னு கேக்குறாங்க.
ஏங்கண்ணே ஏங்க
ஹலோ, ஓ சொன்ன ரிப்போர்ட்டராக எனக்கு
இவரு வாமிட், அவ்வளவு வாமிட் வெளில போய். இங்க சிசிடிவி இருக்குல்ல, செக் கூட பண்ணி பாத்துக்கோங்க. யார் பிசினஸையும் கெடுக்கணும்னு எங்களுக்கு ஏதாச்சும் இருக்கா சொல்லுங்க.
पूरा पूरा खराब है सब बढ़िया है। नहीं
ஒரு
खराब।
गरीब
அதுல ஒன்றும்
மேனேஜர் வாடா, இது என்னது?
இது என்னதுடா?
இஞ்சி இவ்வளவு இதா வச்சிருக்கீங்க.
இஞ்சி வேஸ்ட் தான் அது.
வேஸ்டா?
எடுத்ததில்ல.
இப்ப கவர்ல இருந்து கொட்டினது.
அங்கதான் எடுத்ததானே.
கவர் என்னடா இது?
ஏதோ குழந்தை கெட்டுப்போன குழந்த மாதிரி இருக்கு.
இப்ப இவ்வளவு இருந்து போட்டதானே? ஆ, கேமரால ரெண்டு நோக்கு.
குடு, நீ சொல்லு என்ன நடந்ததோ ஓப்பனா சொல்லு. நாங்க என்ன பொய்யா சொல்ல போறோம்? நமக்கு நடந்ததை நீ சொல்ல போற, அவ்வளவுதான். அப்சல்னா.
தாராபுரம் ஃபுட் சேஃப்டி வேற லெவலு.
குப்பையில போடுற இது குப்பையில போடுற ஆப்பிள் வருமாமா?
ம், இது பாருங்க.
அப்புறம் மேரியோ இப்போ புதுசாக ஓப்பன் ஆயிருக்கு. அந்த மேரியோவில் வந்து சாயந்தரம் ஒரு ஆறு மணி நாலு மணி இருக்கும். நாலு மணி டைமில் வந்து ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு ஏதாவது சின்னதாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு போகலாங்கிற மாதிரி வீட்டில் எல்லாரும் குழந்தைங்களோட வந்திருந்தோம். ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வாங்கும் போதே வந்து ரோஸ் மில்கில் வந்து லைட்டாக பிளாஸ்டிக் இருந்துச்சு. அப்புறம் வந்து அவங்க கொடுத்த ஒரு கேலக்ஸி ஜூஸ்ன்னு சொல்லி ஒரு ஜூஸ் சொல்லி ப்ராப்ளம் இருந்துச்சு. அதனால இங்கே இருக்கிற இன்சார்ஜ் பையனை கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் டைமே இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு, அதனால எங்களுக்கு வந்து கரெக்டாக கொடுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டர்மெலன் ஜூஸ் ஒன்று ஆர்டர் பண்ணிட்டு சிக்கன் மேகியும் அப்புறம் வந்து சிக்கன் சாண்ட்விட்சும் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம். அப்போ சிக்கன் மேகியும் சாண்ட்விட்சும் டேபிளுக்கு வந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஏதோ ஒரு ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. சரி, ஏதோ ஒரு ஃப்ளேவர் மாதிரி இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது குழந்தைங்க வந்து, என்னோட குழந்தை பார்த்தீங்கன்னா ஒரு வயசு குழந்தை, இந்த ஒரு வயசு குழந்தை வந்து சிக்கன் கேட்குதுன்னு சொல்லி சிக்கன் ரெண்டு வயசு ஊட்டி விட்டாச்சு. இன்னொரு தங்கச்சி குழந்தை இருக்கு, அதுக்கும் ஊட்டி விட்டாச்சு. எல்லாம் ஊட்டி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்மெல் வந்து ரொம்ப வியர்டா இருக்கு. அப்போ வந்து என்ன ஸ்மெல்லுன்னு சொல்லி உள்ள கேட்கலாம்னு சொல்லி கிச்சனுக்கு போய் உள்ள டைரக்டா போய் பார்த்தோம்னா அந்த ஐட்டம் வந்து கிச்சனில் போய் பார்க்கும்போது இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஐட்டம் நேற்று போட்டது எல்லாமே வந்து ரொம்ப ஸ்மெல் அடிச்சுட்டு ஃப்ரீசர்லேருந்து நான் எடுத்துகிட்டு வரேன். இப்போ உள்ள எல்லாமே வெஜிடபிள்ஸு, இந்த சிக்கனு, இந்த சிக்கன் தான் வந்து எங்களுக்கு வந்து மேகிலையும் ஃபுல்லாக வந்து பிரெட் ஆம்லெட்லேயும் போட்டு கொடுக்குறாங்க. இப்போ இவர் நம்ம இது வந்து நம்ம ஃபலூடா ஐட்டத்துக்குள்ள போடுற ஃப்ரூட்ஸு உள்ளே வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் கெட்டு கிடக்குது. அங்கே எல்லாரும் வீடியோ எடுத்தாங்க, அது இதில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பிரச்சனைனா, இவரும் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. நம்ம போய் கேட்ட உடனே இவர் வந்து கேட்கிறாரு. என்னன்னு கேட்கும்போது உள்ள இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே எடுத்து அங்க உள்ள டஸ்ட்பின் இருக்கு, அதுல கொட்டுறாங்க நம்ம முன்னாடியே. இதெல்லாம் கொட்ட விடாம நம்ம வந்து ஃப்ரீசர்ல இருந்து எடுத்து வச்சது. நம்ம ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லியிருக்கோம். சார் வந்தாருன்னா அந்த தகவலை நம்ம கொடுப்போம். உள்ள வந்து ரொம்ப மோசமா இருக்கு. நம்ம யார் பிசினஸ் யார் இதையும் கெடுக்கணுங்கிற நம்ம மோட்டிவே சுத்தமா கிடையாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா சாயந்தர டைம்ல நிறைய குழந்தைங்க வந்து சாப்பிடுது. தாராபுரத்துல வந்து இது புதுசா இருக்கிறனால ஒரு நூறு ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு சிக்கன் கிடைக்கிறதுனால குழந்தைங்க வந்து சாப்பிடுறாங்க, ஃபேமிலியை வந்து சாப்பிடுறாங்க. அப்படி அந்த மாதிரி வந்து சாப்பிடும் போது இவங்க நாலேஜ் இல்லாமலாம் நடக்கிறது இல்லை. எல்லாமே இங்க மேனேஜர் எல்லாத்துக்குமே நாலேஜ் இருக்கு, பழசு போட போறாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியுது. அந்த நாலேஜோட பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து சரியில்லை. இதோட திருத்திட்டு கண்டினியூ பண்ணாங்கன்னா பண்ணட்டும், இல்லைன்னா இந்த மாதிரி கடையே வந்து நடத்தக்கூடாது. இந்த மாதிரி கடையில யாரும் சாப்பிடக்கூடாது.
குக்கு ஒத்துக்கிட்டான்ல, குக்கு ஒத்துக்கிட்டான்ல. இப்ப
ஆமா, குக்கு ஒத்துக்கிட்டான். குக்கு வந்து அவன் தான். குக்கு வந்து நான் தான் போட்டேன் அப்படின்ட்டு நான் போகும்போது வந்து குக்கு எடுத்து கொட்டுறான் உள்ள. அதெல்லாம் கொட்டுறான். எனக்கு இப்ப அதெல்லாம் இல்லை, குழந்தைங்க எல்லாம் சாப்பிடுது. எனக்கு அதுதான் வந்து ஆமா பழசுன்னு சொல்லிட்டாங்க.
ப- பழசு பழசுன்னு ஒத்துக்கிறாங்களா?
எல்லாம் பார்த்தாச்சு சார், எல்லாமே பார்த்து எடுத்தாச்சு.
அவர் வா வாந்தி எடுத்துட்டாரு. அவரு அவர் வாந்தி.
இவர் வந்து வாந்தி எடுத்துட்டாரு போய். இவர் வெளியில ரெண்டு மூணு தடவை போய் வாந்தி எடுத்துட்டாரு. ஃப்ரூட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு பை ஒன் கெட் ஒன் இருக்கு. உள்ள போய் பாத்தீங்கன்னா எல்லா ஃப்ரூட்ஸ் அழுகி கிடக்குது. ஆப்பிள் அழுகி கிடக்குது, உங்களுக்கு லெமன் அழுகி கிடக்குது, எல்லாமே அழுகி கிடக்குது. இது வந்து ரொம்ப, என் பேர் வந்து ஆசத் சார். நம்ம சிவில் இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay.
ஓகேண்ணா போங்க.